Silent silent. எனக்கு திருமணமா? 18 வயது முடியும் வரை முன் சம்மதிக்க மாட்டேன். ஒரு பெண்ணாக பிறந்து விட்டா திருமண வயது 21 வயது. அதனால 18 வயதுக்கு முன்பதாக எந்த பெண்ணும் திருமணத்திற்கு சம்மதிக்காதீங்க அப்படின்னு பொது கருத்துல சொல்லியிருக்காங்க. இன்னும் எனக்கு என் கல்வி முக்கியம், என் எதிர்காலம் என் கையில், நான் தான் முடிவு செய்வேன், குழந்தை திருமணத்தை ஏற்க மாட்டேன். இதை என் தோழிகளுக்கும் எடுத்துக் கூறுவேன். பெண்ணாக பிறந்த எல்லாருமே 18 வயதுக்குள்ள திருமணம் நடைபெறக்கூடாது என்பதை அடுத்த அடுத்த பெண்ணிடம் தோழிகளிடம் சொல்ல வேண்டும் என்பதை இதன் கருத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் குழந்தை திருமணத்தை தடுத்திடுவோம், லட்சியம் வென்றிட காத்திடுவோம் என்று வளம் இளர் பருவத்தில் வளமையான கல்வியை கொடுத்திடுவோம். ஏன்னா பெண்களுக்கு முக்கியமானது கல்வி, அந்த கல்வியை பெற்றிட வேண்டும் என்று சமுதாயம் சொல்கிறது. இன்னும் குழந்தை திருமணத்தை எதிர்த்து துணிந்து நில் அப்படி என்று தொடர்பு கொள்ள வேண்டிய நம்பர் என்னவென்றால் 1098 அல்லது 1091 அல்லது 181. புகார், ஆதரவு, ஆலோசனை செய்ய வேண்டும் என்றால் இந்த நம்பருக்கு பெண்களாகப்பட்டவருக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் அந்த நேரத்தில் இந்த நம்பரை கால் செய்தால் உங்களுக்கு அந்த ஆபத்திலிருந்து காக்கப்படும் என்பதை அரசாங்கம் சொல்லியிருக்கிறது. இன்னும் குழந்தை திருமணத்தை தவிர்ப்பதும் தடுப்பதும் எங்கள் பொறுப்பு அப்படி என்று திருமண வயது 18 வயதுக்கு மேல் பெண்ணாக இருந்தால் திருமணம் செய்யலாம் என்றும், ஆண் 21 வயதுக்கு மேல் இருந்தால் திருமணம் செய்யலாம் என்றும், எங்கும் குழந்தை திருமணம் நடந்தாலும் அதை தடுக்க பொறுப்பேற்பேன். எக்காரணத்திற்காகவும் 18 வயதுக்கு உட்பட்ட பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படி என்று ஆண்களாக பிறக்கப்பட்ட அனைத்து ஆண் சமுதாய வர்க்கங்கள் 18 வயதுக்கு முன்பதாக நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு ஆண்கள் எல்லாம் உறுதிமொழி எடுக்க வேண்டும். குழந்தை திருமணத்தை தவிர்த்திடு, எதிர்கால சிறகுகளை மகிழ்வோடு விரித்திடு என்று வளரும் குழந்தை திருமணம் நடத்தினால் சட்டத்தால் தண்டிக்கப்படுவீர்கள். ஏனென்றால் 18 வயதுக்குட்பட்ட பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொள்வது, திருமணம் செய்து வைக்க முனைவது, திருமணம் செய்ய ஆதரிப்பது, திருமணத்தில் கலந்து கொள்வது, திருமணத்திற்கு இடம் கொடுப்பது ஆகிய தண்டனைக்குரிய குற்றமாகும். அதனால் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை, 1 லட்சம் ரூபாய் அபராத பணமும் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். குழந்தை திருமணத்தை ஆதரிப்பதும் நடத்தி வைப்பதும் தண்டனைக்குரிய குற்றமாகும். புகார் செய்ய வேண்டிய எண் 1098, 1091, 181. உங்கள் ரகசிய பாதுகாக்கப்படட்டும்.
குழந்தை திருமணத்தை தவிர்ப்போம், வளமான வாழ்வை தருவோம். தாய் தந்தையரே மகளின் எதிர்கால பாதை. ஏன்னா ஒரு பெற்றெடுத்த தாய் தந்தை தான் பெண்ணுக்கு முதல் வருங்கால தெய்வம். அதே போல் தாய் தந்தை சொல்லு மந்திரமில்லை என்று சொல்லி தாய் தந்தையரோட பேச்சை கேட்டு நல்லபடியா பெண்கள் நடக்க வேண்டும் என்பதை இதில் சொல்லிவிட்டார்கள். இன்னும் தடுப்போம், நிறுத்துவோம் குழந்தை திருமணத்தை அப்படின்னு புகார் செய்ய வேண்டிய அணுகுங்கள். குழந்தை திருமணத்தை தடுத்த அலுவலர்கள் காவல்துறை, முதல் வகுப்பு நீதிபதி, பெருநகர நீதிபதி, குழந்தைகள் நல குழுமம். ஏன்னா இவங்களை அணுகலாம். குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பென்றால் இந்த நிறுவனத்தை மூலமாக அணுகலாம். குழந்தை திருமணத்தை தடுத்திடுவோம், மகளின் மகிழ்ச்சியை மலரச் செய்வோம். உங்கள் மகளின் இளம் பருவத்தை மலரச் செய்யுங்கள். பெண் பிள்ளையின் உரிமையை காப்பது பெற்றோரின் கடமை. ஏன்னா பெண் பிள்ளையா பிறந்தவங்களுக்கு பல ஆசைகள் இருக்கும். 18 வயதுக்கு முன்னாடி திருமணம் செய்து வைத்து அவங்களுடைய ஆசையே என்னன்னு தெரியாம போய்விடுகிறது. அதனால் பெண் பிள்ளைக்கு என்ன ஆசை, அவங்க ஒரு கலெக்டர் ஆகணுமா, வக்கீல் ஆகணுமா, போலீஸ் ஆகணுமா, என்ன ஆசை இருக்கிறதோ, ஒரு டீச்சர் ஆகணுமோ, அந்த ஆசைகளெல்லாம் தாய் தந்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பது அனைவரும் கடமையாகும். அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் கை தட்டுங்க ஒரு முறை. பெண்களுக்காக கை தட்டுங்க.
கலை நண்பர்களே,
சைலன்ஸ்.